ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸில் ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது, நமக்கு கழுத்து வந்து ரொம்ப அகலமாக போகக்கூடாது. அடுத்தது ஸ்லீவ் பக்கம் சுருக்கம் வந்து இருக்கக்கூடாது, துணி அங்கங்கே வந்து லூஸாகவும் தெரியக்கூடாது. ரொம்ப கரெக்டான ஸ்டிச்சிங் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தைக்கிற டைமிங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம்மி பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக தான் நம்ம தைக்க ஆரம்பிக்கிறோம். எடுத்த உடனே கட கட கடகடன்னு எல்லாமே தைக்கக்கூடாது, நினைச்ச பீஸ் எடுத்து தைக்கக்கூடாது. ஆர்டராக ஒவ்வொன்றா எடுத்து தைக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து கண்டிப்பாக குறையும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். பட்டன் பீஸில் ஒரு பீஸை இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ஃபோல்டிங் எட்ஜ், அதாவது ஓப்பன் எட்ஜில் தையல் போட்டுக்குங்க. அடுத்தது இன்னொரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத் வந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மெயின் கிளாத்தில் கரெக்டாக இந்த எட்ஜில் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு அரை இன்ச் மட்டும் மடிச்சுட்டு இந்த ஃபோல்டிங் எட்ஜில் தையல் போட்டுக்குங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிடுங்க. ஏன்னா இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா வீப்பட்டிக்காக வந்து கொடுக்கறது. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். இதில் நமக்கு உள்பக்கம் நல்லா வந்து வெளிப்பக்கம் எல்லாமே கிளியராக தெரியுது. இப்போ பீஸை வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைடு ரெண்டு பட்டியும் அந்த சைடு ரெண்டு பட்டியும் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கீழே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த துணி விட்டு தான் வந்து வச்சுருக்கேன். எதுக்காகனா கீழே பட்டி வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக வேணும் அப்படின்றனால. பட்டி கிளாத்தை திருப்பிட்டு மேலே தையல் போடுறதுனாலும் போடலாம், நான் வந்து தையல் போடலை. இதை அப்படியே வந்து உள்பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து அரை இன்ச் கேப் விட்டு ஒரு தையல் போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், ஸ்லீவ் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ்ல மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அடிச்சு திருப்ப போகிறோம். உள்பக்கம் வெளிப்பக்கம் இந்த மெட்டீரியலில் பார்த்தாவே நல்லா ஈஸியாக தெரியுது. அதனால் அப்படியே வந்து வச்சுக்கலாம். இந்த சைடு இதை அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு கீழே வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம்.
இதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா வெளியில் மேலே வந்து ஸ்லீவில் தையல் தெரியாமல் வந்து பண்ணணும். அதனால் என்ன பண்ணுறேன், இங்கே ஒரு ஸ்டிச் போட்டோம்ல, இப்போ இந்த சைடு இந்த இந்த சைடு இந்த பிசிறு தெரியுது பாருங்க, இந்த பிசிறு பக்கம் இன்னொரு ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நீங்கள் இந்த பீஸை இந்த மாதிரி உள் பக்கம் திருப்பி விடும்போது மேலே வந்து ஸ்டிச் வந்து போட தேவையில்லை, தையல் எதுவும் தெரியாது, பார்த்தா ஹெம்மிங் பண்ண மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்புறமா வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக் சைடு வந்து எடுத்துக்கலாம். நம்ம அடித்து திருப்ப போகிறோம், அதனால் மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சுக்கலாம். இப்போ இந்த டாட் வந்து இந்த சைடு எங்கே வருது அப்படின்னு நம்ம இப்போ கூட மார்க் பண்ணி ஒரு நீடில் மார்க் வந்து போட்டோம்னா நமக்கு டாட் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த சைடில் ஒரு நீடில் மார்க் போட்டிருக்கேன், அதே மாதிரி இந்த ஓரத்துலையும் நீடில் மார்க். இப்போ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தாவே நமக்கு வந்து நல்லா தெரியும். இந்த நேர் வந்து இருக்குது. இதை இப்படி திருப்பி வச்சிட்டோம்னா நமக்கு உள்பக்கம் திருப்பும்போது அந்த அளவு வந்து நல்லா தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்கில் வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே வந்து ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து விட்டுருக்கோம், அதை அப்படியே நேராக தையல் போட்டுக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் நான் உள்ளே அப்படியே தான் வந்து விட்டுறேன், ஏன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக.
எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிட்டு சிசர் கட் போட்டுக்கங்க. இப்போ இந்த கிளாத்தை அப்படியே உள் பக்கம் விட்டு வெளிப்பக்கம் திருப்பிக்கலாம். திருப்பி கீழே இந்த பக்கம் அடிப்பக்கமாக வச்சுட்டு நல்லா அப்படி தட்டி விட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு blouse வந்து அப்படியே ரொம்ப நீட்டாக வந்து வரும். ஃபர்ஸ்ட் இது மேலே வந்து நெக்கில் வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த டாட் இருக்கிற இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டாட் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது முன்பக்கம் வந்து எடுத்துக்கலாம். இதுவுமே நம்ம அடித்து தான் திருப்ப போகிறோம். அதனால மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வச்சுக்கலாம். இதுவுமே நமக்கு இந்த டாட் வந்து தெரியாதுல, அந்த டாட்டுக்கு இருக்கிற இடத்துல மட்டும் ஒரு நீடில் மார்க் பண்ணிக்கலாம். நீடில் மார்க் எங்கே பண்ணியிருக்கேன் அப்படின்றத மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த பக்கம் மூணு பக்கம் வந்து நமக்கு நீடில் மார்க் வந்து இருக்குது. அடுத்த பீஸை அப்படியே இந்த சைடு வந்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நெக்கில் என்ன பண்ணலாம், ஒரு கால் இன்ச் மட்டும் தையல் போடுங்க. இழுக்காம நீங்கள் தையல் போடுங்க. இழுக்காம தையல் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த லூஸ், அது நம்ம ஷோல்டர் பிரச்சனை, இந்த பிரச்சனை வந்து வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் இதில் வந்து ஒரு ரஃப் தையல் போட்டுக்குங்க.
இந்த மாதிரி ரஃப் தையல் போட்டு இது மேலே வச்சிட்டிங்கன்னா துணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இழுத்தா துணியை வந்து இழுக்க முடியாது. கிராஸ் பீஸ் தான், ஆனால் துணியை வந்து இழுக்க முடியாது. துணி வந்து நல்லா லாக் ஆயிக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், இந்த கழுத்து பிரச்சனை வந்து இருக்காது, ஷோல்டர் லூஸ் அப்படின்ற பிரச்சனையும் வந்து இருக்காது. இதே மாதிரி அடுத்த பீஸ்க்கும் போட்டுக்கலாம். ஏன்னா நெக்கு தானே ஒரே பிரச்சனையாக இருக்குது. இப்போ இந்த சைடும் கரெக்டாக ரெண்டு பீஸும் ரெண்டு பக்கம் இருக்க மாதிரி கரெக்டாக எடுத்து அடிச்சுட்டு அப்படியே வச்சிருங்க. இப்போ கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணிட்டு சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இப்போ லைனிங் கிளாத்தை உள் பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே நீங்கள் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்கு கரெக்டாக இருக்கா, இந்த ரெண்டாவது டாட்டுக்கு சிசர் கட் பண்ணியிருக்கோம்ல அந்த இடம் கரெக்டாக இருக்குது, கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா அளவும் நமக்கு கரெக்டாக இருக்குது. இதை செக் பண்ணிட்டு தான் நீங்கள் அடுத்தது டாட் வந்து போடணும். ரெண்டு பக்கம் சிசர் கட் இருக்குல்ல, அதை கரெக்டாக ரெண்டையும் நேராக மடிச்சுட்டு இங்கே வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மார்க்கிங்கில் கரெக்டாக இதில் நேராக வந்து இப்படி தையல் வந்து போட்டுக்கலாம்.
அடுத்தது ரெண்டாவது டாட்டுக்கும் இங்கே வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா அளவு ப்ளவுஸில் சேம் இருந்த அளவை தான் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். அது நேரம் அப்படியே தையல் போட்டுக்கலாம். ஆம்ஹோல் டாட் வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே நமக்கு சிசர் கட் இருக்கு. இதை வந்து அப்படியே நான் கிராஸாக கட் பண்ணி விட்டுறேன். இப்போ கப்பு வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் இருக்குது. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி மடிச்சுட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு டாட்டும் ரெண்டாவது டாட் எல்லாமே நம்ம வந்து போட்டு வச்சிட்டோம். இப்பயும் இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் இப்படி வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. கரெக்டாக வந்து இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், பட்டி நம்ம ஏற்கனவே எல்லாமே அடித்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இது இது மேலே வச்சுக்குங்க. ஒரு பீஸை விட்டுட்டு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. கை வாட்டம் வரணும் அப்படின்னா பட்டியை கீழே வச்சுட்டு மேலே மெயின் கிளாத்தை வச்சு கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்குங்க. நம்ம ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா தான் விட்டுருந்தோம், அது வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ அதை கட் பண்ணி விட்டுறலாம். கரெக்டாக விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து ஒரு அரை இன்ச் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விட்டுருக்கோம். இப்போ பட்டியோடைய இந்த மெயின் கிளாத் மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இப்போவும் இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா எங்கேயுமே நமக்கு வந்து அப் அண்ட் டவுன் வரக்கூடாது அப்படின்னா அப்பப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பட்டன் பீஸ் வந்து வச்சுக்கலாம். பட்டன் பீஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த பீஸை வந்து ரஃப்பாக ஒரு தையல் போட்டுக்குங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் மடித்து விட்டுட்டு கால் இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதை இழுக்காமல் மடிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வச்ச பட்டன் பீஸோடைய உயரம் வந்து அப்படியே இருக்கும், இழுத்து வந்து வராது. இது உள்பக்கம் மடிச்சுட்டு இப்போ இழுக்காமல் தையல் போட்டுக்குங்க. ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கப்பு வந்து நம்ம சூப்பராக பட்டி வச்சு அட்டாச் பண்ணிட்டோம். அடுத்த சைடு வந்து பார்த்திங்கன்னா வி பட்டி வந்து வச்சுக்கலாம். இதுவுமே அரை இன்ச் மடித்து விட்டுருங்க. கிளாத்தை திருப்பிட்டு இப்போ வந்து கரெக்டாக நம்ம போட்ட அந்த தையல் வரைக்கும் மட்டும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் இது கரெக்டாக இருக்கா அப்படின்றத இது மேலே இதை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக ஈவனாக எல்லா அளவும் எந்த அளவும் மாறாது. பட்டி ஜாயின் பண்ணுற இடமா இருக்கட்டும், கீழேயா இருக்கட்டும், பட்டி ஜாயிண்டாக இருக்கட்டும், ரெண்டாவது டாட்டு மேலே நெக்கு எதுவுமே மாறாமல் கரெக்டாக வந்திருக்கு. இதை நீங்கள் இப்படி கையில் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு வந்து கரெக்டான அளவு இருக்கணும். இப்போ இதை கையில் எடுத்து பார்த்தாலும் எந்த பக்கம் வச்சாலும் அளவு எதுவும் மாறாது, ரொம்ப கரெக்டாக இருக்கும். அடுத்தது இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் அரை இன்ச் தையல் விட்டுருக்கோம், அதை அப்படியே தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இது மேலேயே இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம்.
அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் எடுக்கும்போது எந்த சைடு ஸ்லீவ் அப்படின்றது பார்த்துக்குங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணுனா இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்பக்கம் கரெக்டான ஸ்லீவாக இருக்குது. கரெக்டாக ஷோல்டர் சிசர் கட் நேர் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இங்கேருந்து இதை கரெக்டாக இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு இதிலிருந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர் நேர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எனக்கு சிசர் கட் வந்து மேட்ச் ஆயிருக்கு. அடுத்த சைடு ஸ்லீவ் வந்து எடுத்துக்கங்க. கரெக்டாக ஷோல்டர் சிசர் கட் நேர் வந்து கரெக்டாக வச்சுட்டு இதை அப்படியே செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது ப்ளவுஸுடைய பட்டி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அளவு blouse வந்து எடுத்துக்கோங்க. ஹூக்கு பட்டியில் எட்ஜில் இருந்து வச்சுட்டு சரியான அளவை மார்க் பண்ணிக்கலாம். வி பட்டியில் வி பட்டியை விட்டுட்டு அளவு வந்து போட்டுக்குங்க. பேக் சைடுக்குமே நம்ம என்ன பண்ணலாம், இடுப்பு சுற்றளவு ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இன்னொரு டைம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சைடு வருது. ஏன்னா டாட் போட்டனால கொஞ்சம் துணி வந்து சேர்த்தி போக வாய்ப்பு இருக்குது. இப்போ blouse அப்படியே ஸ்லீவை வந்து மடிச்சுக்குங்க. ஆம் ஹோல் கிட்ட எல்லா அளவும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இதில் வந்து அப் அண்ட் டவுன் வந்து கிடையாது, கரெக்டான அளவு வந்து இருக்குது. இப்போ ஸ்லீவ் ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ணணும்.
அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வேணும் அப்படின்னா நம்ம ஸ்லீவ் ரவுண்டில் ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுருக்கோம்ல, அதை மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் ரவுண்ட்லேயும் நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்கு வந்து விட்டுருக்கோம்ல, கரெக்டாக அந்த நேர் சிசர் கட் இருக்கு, அந்த நேர் மார்க் பண்ணிக்கிங்க. இந்த சைடும் நம்ம ஒன்றரை இன்ச் விட்டுருக்கோம்ல, அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மார்க்கிங்கை நேர் பண்ணி அப்படியே தையல் வந்து போட்டுக்கலாம். இப்படி இந்த இடத்துல ப்ளஸ் மாதிரி வந்து வேணும் அப்படின்னா இந்த ரெண்டு ப்ளஸ்ஸையும் கரெக்டாக இருக்க மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நீங்கள் அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்தது கீழே இந்த இடுப்புக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போவே நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக ப்ளஸ் மாதிரி வந்து வந்திருக்கு. மீதி தையல் போட்டுக்கலாம். மீதி இந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கரெக்டாக ஒரு ஒரு இன்ச் மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு தான், எந்த அளவும் இதில் வந்து மாறாது. அதனால இங்கேருந்து இந்த ஒன்றரை இன்ச் எடுத்தே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிசர் கட் இருக்கு, கீழே இடுப்பு சுற்றளவு இருக்கு. இதை நேர் பண்ணிட்டு அப்படியே தையல் போட்டுக்கலாம். கீழே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு, அதாவது இந்த சைடு இருக்கு பாருங்க, இதுவும் இதுவும் இப்போ நேராக வச்சுக்கலாம். ஆம்ஹோல் கிட்ட வரும்போது மட்டும் ஆம்ஹோல் நேர் பண்ணணும். ப்ளஸ் மாதிரி இருக்கா அப்படின்றத பார்த்துக்கணும். கரெக்டாக ப்ளஸ் மாதிரி இருக்கு. அடுத்தது ஸ்லீவ் அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போவும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல கரெக்டாக ப்ளஸ் மாதிரி வந்து வருது.